ஸ்ரீ ஆண்டாள் வாழி திருநாமம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர் ஜோதி மணி மாடம் தோன்றுமோர். நீதியால் நல்ல பத்தர் வாழுமோர் நான் மறைகள் ஓதுமோர். வில்லிபுத்தூர் வேத கோனூர் வில்லிபுத்தூர் வேத கோனூர். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழை ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடிபூரத்து செகத்துதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே. உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே. வண்புதுவை நாகர் கோதை மலர்பதங்கள் வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. ஸ்ரீ ஆண்டாள் வாழி திருநாமம். ஸ்ரீ ஆண்டாள் திருப்பாதங்கள் போற்றி போற்றி.